Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி யோசிக்கிறாங்க, சிட்டி கண்டிப்பாக நமக்கு நல்லது மட்டும்தான் செய்வார். ஏன்னா சிட்டிக்கு நான் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் செஞ்ச உதவிக்காக மூணு லட்ச ரூபா மதிப்புள்ள இந்த நகையை எனக்காக வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு சிட்டி கொடுக்குறாருன்னா சிட்டி ரொம்ப நல்லவர் தான். இந்த நகையை வச்சு எப்படியாவது விஜய் அத்தையோட மனசை மாற்றணும் அப்படின்ற சந்தோஷத்தில் நகை எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அந்த நகையை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து வர ரோகிணி விஜயா கிட்ட இதை கொடுத்து மனசை மாற்றணும்னு நினைக்கிறாங்க. விஜயா ஏற்கனவே ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் இங்கே ரோகிணியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறதுனால இந்த நகையை எப்படியாவது அத்தை வாங்குவாங்களா, அப்படி வாங்கலைனாலும் மனோஜ் கிட்டையாவது சொல்லி நகையை கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ரோகிணி. ரோகிணி தன்னுடைய வேலையெல்லாம் முடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வித்யா கிட்டேயும் சொல்லிடுறாங்க, நான் நகையை வாங்கிட்டேன், இதன் மூலமாக எனக்கு நீ எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்க தெரியுமா, என் அத்தை மனசு மட்டும் மாறிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த பணத்தை நான் சீக்கிரமாகவே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் கிளம்பி போகிறாங்க. விஜயா கிட்ட இந்த நகையும் கொடுக்குறாங்க. அதனால விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ இந்த ரோகிணியை எனக்கு பிடிக்கலனாலும் ரோகிணி மூலமாக இந்த நகையாவது எனக்கு கிடச்சிருக்குல்ல, அதுவே போதும். அது மட்டும் இல்லை, இந்த ரோகிணி கிட்ட நான் இப்படி கோவமாக பேசினாதான் இந்த மாதிரி நகை பணம்னு எல்லாமே இந்த ரோகிணி மூலமாக எனக்கு கிடைக்கும். அப்போ தான் நானும் சந்தோஷமாக இருக்க முடியும். ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ ரோகிணி எனக்கு பயந்துக்கிட்டு என் மனசை மாற்ற பணம் நகைலாம் கொண்டு வந்து தரதுனால கொஞ்ச நாள் நான் இப்படியே கோவமாக இருந்தால் தான் சரிப்பட்டு வரும். என்றைக்கும் என் மனசு மாறாதுன்றது இந்த ரோகிணிக்கு தெரியாதுல்ல அப்படின்னு யோசிக்கிறாங்க. நகையே காணோன்னு போலீஸ்கிட்ட ரெண்டு பேர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த நகை எப்படி இருக்கும், எங்கே காணாமல் போச்சு அப்படின்ற எல்லா விவரத்தையும் போலீஸ்கிட்ட சொல்லி அந்த நகையை பற்றியும் சொல்கிறாங்க. உடனே போலீஸும் கண்டிப்பாக நகை கிடைச்ச உடனே உங்ககிட்ட நாங்கள் சொல்கிறோம், அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த நகை எங்கே காணாமல் போச்சுன்னு அந்த இடத்துல போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் என்ன ஏதுன்னு தேடி கண்டுபிடிக்கவும் அடிக்கடி இந்த மாதிரி நகை விஷயத்தில் வசமாக மாற்ற ஆளுங்க யாருன்னு அவங்கள வர வச்சு விசாரிக்கும் போது தான் தெரிய வருது, சிட்டியோட ஆள் தான் இந்த நகையை எடுத்திருக்காங்க, பணத்துக்காக இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காருன்னு போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இங்கே போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட சிட்டியோட ஆள் என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியல. அந்த நகையை கொடுத்து ஒரு லட்ச ரூபா வாங்கி நம்ம குடும்பத்துக்குன்னு செலவு செய்யலாம்னு நினச்சா இப்படி மாட்டிக்கிட்டேனே, இப்போ நகையை திருப்பி தரணும், இல்லை அவ்வளவுதான் அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்த இங்கே சிட்டியோட ஆள் போலீஸை கூட்டிகிட்டு அங்கே சிட்டியோட ஆஃபீஸ்க்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே போலீஸ் வரதை பார்த்துட்டு இங்கே சிட்டியும் என்னாச்சு, எதுக்காக போலீஸை கூப்பிட்டு வந்திருக்கேன்னு தன்னுடைய ஆள்கிட்ட கேட்க உடனே அழுதுகிட்டு, அண்ணே என்னை மன்னிச்சிருங்க, அன்னைக்கு ஒரு நகையை கொண்டு வந்து கொடுத்தேன்ல, அதை எப்படியாவது யார்கிட்டையாவது கொடுத்து பணமாக்கி கொடுங்கன்னு சொன்னேனே. ஒரு லட்ச ரூபாய்க்காக நான் தேவையில்லாத வேலையை செஞ்சு இப்படி போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டேன். அந்த நகை எனக்கு வேணும்னே, நீங்கள் தரலன்னா அவ்வளவுதான், என் குடும்பமும் நானும் அவமானப்பட்டு நிற்கணும். என் குடும்பத்துக்காக தான் அந்த நகையை யாருக்கும் தெரியாமல் எடுத்தேன். உங்களுக்கே என்னை பற்றி தெரியும்ல, என் உங்களால் மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு சிட்டியோட ஆளு வசமாக மாட்டிக்கிட்டதால நகையை கேட்டு சிட்டி முன்னாடி போய் நிற்க சிட்டிக்கு பதில் பேச முடியல. என் ஆளுக்கு உதவி செய்யணும், என்கிட்ட வேலை பார்க்குறவனுக்கு உதவி செய்யணும்னு இந்த நகையை வேற ரோகிணி கிட்ட கொடுத்து ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டேன். இப்போ பணம் தான் என்கிட்ட இருக்குது, நகை இல்லையே, எப்படி போலீஸை சமாளிக்க அப்படின்னு யோசிக்கிறாரு சிட்டி. அங்கே போன போலீஸும் சிட்டிக்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. இது என்ன வேலை உங்களுக்கு? ஏதோ வட்டி பணத்தை கொடுத்துட்ருக்கேன்னு போனால் போதுன்னு அமைதியாக இருந்தா இப்போ அடுத்தவங்க நகையை வந்து வாங்குற வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டியா? சிட்டி, நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை. உன் மேலே நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நீ வசமாக ஒரு நாள் மாட்டுவேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்போ தானே வெளியில் வந்த, மறுபடியும் மாட்டிக்கிட்டியான்னு கேட்குறாரு போலீஸ். உடனே சிட்டிக்கு என்ன செய்யனே தெரியாமல் அங்கே போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, சார் என்கிட்ட வேலை பார்க்குற இந்த ஆள் என்கிட்ட நகையை கொண்டு வந்து கொடுத்ததும் அந்த பணத்தை கேட்டு என்கிட்ட வந்ததும் உண்மைதான். ஆனால் நகையை இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு நான் பணத்தை வாங்கிட்டேன். நான் எனக்காக அப்படி செய்யலை, என்கிட்ட வேலை பார்த்த என் ஃப்ரெண்டுக்காக தான் அப்படி செஞ்சேன். ஆனால் என்னையே இப்படி உங்ககிட்ட வசமாக மாட்டி விடுவான்னு நான் எதிர்பார்க்கல. அப்படி தெரிஞ்சிருந்தா இந்த நகையை நான் வாங்கியிருக்க மாட்டேன், இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துருக்கவும் மாட்டேன். என்கிட்ட வேலை பார்க்குறவனை நம்பி இப்போ நான் தான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு ஏமாந்து போய் நிற்கிறேன் அப்படின்னு சிட்டி சொல்ல, உடனே போலீஸ் கூட வந்த அந்த ஆளும், அண்ணே என்னண்ணே நகையை கொடுத்து பணத்தை வாங்கிட்டீங்களா? நீங்கள் எனக்கு நல்லது செஞ்சுருக்கீங்க, ஆனால் நான் மாட்டிக்கிட்டேனேனே, வரி வேறு வழி இல்லாமல் தான் போலீஸையே கூட்டிகிட்டு வந்தேன். அந்த நகை இப்போ யார்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு கேட்க, உடனே இங்கே சிட்டியும் நானும் போலீஸ்கிட்ட மாட்டிக்க கூடாது, என் ஃப்ரெண்டும் போலீஸ்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்னா இதுக்கு காரணம் அந்த ரோகிணி தான்னு சொல்லிடலாமா? நாம் எதுக்கு வந்து உண்மையெல்லாம் வந்து சொல்லிட்டு வசமாக மாட்டிக்கணும், ஏற்கனவே இத்தனை நாள் உள்ளே இருந்துட்டு தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நகையை வாங்கினது உண்மை. ஆனால் அது எப்படிப்பட்ட நகைன்னு தெரிஞ்சிருந்ததும் அந்த நகையை வாங்கிட்டு போனது அதான் அந்த முத்து தெரியும்ல, அவங்க வீட்டில் உள்ள மூத்த மருமக ரோகிணி தான். அங்கே போய் விசாரிச்சா நகையும் கிடைக்கும், அந்த ரோகிணியவும் நீங்கள் கூட்டிகிட்டு போய் வெளுத்து வாங்கலாம் அப்படின்னு ரோகிணியை வசமாக மாட்டி விட்டுறாரு சிட்டி. உடனே போலீஸ் அங்கே சிட்டியவும் அந்த ஆளையும் கூப்பிட்டுக்கிட்டு இங்கே விஜயாவோட வீட்டுக்கு போகிறாங்க. விஜயா ரொம்ப சந்தோஷமாக ரோகிணி மூலமாக கிடைச்ச நகையை எல்லார்கிட்டையும் காமிச்சிட்டு இருக்காங்க. பாத்தியா ஸ்ருதி, ரோகிணி எனக்குன்னு பழைய நகையாக இருந்தாலும் எனக்கு பிடிச்ச நகையை வாங்கிட்டு வந்திருக்கா. முன்னாடிலாம் மனோஜ் கூட இப்படி தான் தன்னுடைய கடையில் பெருசாக லாபம் கிடைச்சா உடனே எனக்குன்னு எதையாவது வாங்கிட்டு வருவான். ஆனால் இப்போ இந்த ரோகிணியால் மனோஜுக்கு பெரிய வருமானமே வரல. இப்போ அதனால் என் பையன் எனக்குன்னு எதுவும் வாங்கி தரவே இல்லை. ஆனால் பரவாயில்ல, இந்த நகை ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு கேட்டுட்ருக்க உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ரோகிணியாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது, என்ன ஏதுன்னு விசாரிச்சிங்களா? ஏன் கேட்குறேன்னா ரோகிணி ஏற்கனவே நம்ம குடும்பத்தை நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க.
அதனால தான் இந்த நகையால் பிரச்சனை வந்துடக்கூடாதுல ஆண்டி, அதனால சரியாக விசாரிச்சுட்டு அப்புறமா இதை நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்ல, அதை என்ன விசாரிக்கிறது, பணம் கொடுத்து தானே ரோகிணி வாங்கிட்டு வந்திருக்கா, அவ என்ன யாரையோ ஏமாற்றி வாங்கிட்டு வந்த நகையா என்ன, அதெல்லாம் இந்த நகை நல்ல நகை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்கே போலீஸ் வராங்க. இங்கே விஜயா கிட்ட அந்த நகையும் இருக்குது. அந்த சமயம் போலீஸ் இங்கே சிட்டி சிட்டிக்கிட்ட வேலை பார்த்த ஆளுன்னு எல்லாரையும் விஜயாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர, இதை எதிர்பார்க்காத விஜயாவும் யார் சார் நீங்கள், எதுக்கு யார் யாரையோ கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கு வரீங்கன்னு கேட்க, உடனே ஸ்ருதியும் ஆமாம் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கும்போது, இந்த வீட்டில் ரோகிணி யார், அவங்கள கொஞ்சம் வர சொல்லுங்க, அவங்கக்கிட்ட தான் நாங்கள் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்கிறாரு. உடனே பயந்து போன விஜயா, ரோகிணி மனோஜ் ரெண்டு பேரும் வெளியில் வாங்க, இங்கே பாரு யார் யாரோ வந்திருக்காங்க, போலீஸும் ரோகிணியை தேடி வந்திருக்காங்க, ஏமா ரோகிணி சீக்கிரம் வாமா, வெளியில் ஏதாவது பிரச்சனை செஞ்சியா, உன்னை தேடி போலீஸ் வந்திருக்காங்க அப்படின்னு ரொம்ப பதட்டமாக விஜயா கேட்க, அங்கே வந்த ரோகிணி போலீஸ் கூட சிட்டி சிட்டிக்கிட்ட வேலை பார்த்த ஆளுன்னு எல்லாரும் நிற்கிறத பார்த்துட்டு பயந்து போய் நிற்கிறாங்க. உடனே சிட்டியும், ரோகிணி நான் நேற்று உங்ககிட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு நகையை கொடுத்தேன்ல, அதை கொஞ்சம் திருப்பி கொடுங்க, ஏன்னா எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, என்ன நகை ஏதுன்னு விசாரிக்காமல் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்க, உங்களை தேடி இங்கே வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு ரோகிணி, அந்த நகையை திருப்பி கொடுங்கன்னு கேட்குறாங்க சிட்டி. உடனே அங்கே வந்த போலீஸும், ஆமாம் ஆமாம் இந்த நகையை யாரை கேட்டு நீங்கள் வாங்குனீங்க, இது ஒன்றும் சிட்டியோட நகை இல்லை, ஏமாற்றி அடுத்தவங்க நகையை உங்ககிட்ட கொடுத்து பணத்தையும் வாங்கி ஏமாத்திருக்காங்க, இது கூட தெரியாமல் இருக்கீங்க, அதெல்லாம் சரிதான், பெரிய வீட்டில் மருமகளாக இருக்கிறீங்களே, இப்படிப்பட்ட சிட்டிக்கிட்டெல்லாம் நகை வாங்குறீங்களே, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு ரோகிணி கிட்ட கேட்க, உடனே ரோகிணியும் நான் பார்லரில் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேன், நான் இந்த சிட்டிக்கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கேன், அதனால் சிட்டி எனக்கு தெரியும், சிட்டி எனக்கு நல்லது செய்வாருன்னு நினச்சி இந்த நகையை வாங்கினேன், அப்போ இந்த நகை சிட்டியோட நகை இல்லையா, வேற ஒருத்தவங்களோட நகையா, சிட்டி நீங்கள் இப்படியா என்னை ஏமாத்துவீங்க, பணத்தை தரும்போது எத்தனை முறை உங்ககிட்ட கேள்வி கேட்டேன், எல்லாம் நல்ல நகை தானே சொன்னீங்க, அடுத்தவங்களோட நகையா இது, அப்போ நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்களா, என் பணத்தை கொடுங்க சிட்டி, அப்போ தான் இந்த நகையை திருப்பி தருவேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. உடனே அங்கே வந்த போலீஸும் பணத்தெல்லாம் தர முடியாது, இந்த நகையை காணும்னு ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான், இப்போ நகை உங்ககிட்ட இருக்கிறதுனால உங்களையும் நாங்கள் விசாரிக்கணும், என்ன உங்கள் மாமியார்கிட்ட இந்த நகை இருக்கே, இந்த நகை தான் காணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இங்கே விஜயாவை மட்டும் இல்லாமல் ரோகிணியவும் கேள்வி கேட்குறாரு போலீஸ். உடனே விஜயாவும் இது என்னுடைய நகை இல்லை, என் என்னுடைய மருமக எனக்காக வாங்கிட்டு வந்ததா சொல்லி கொடுத்த நகை, இந்த நகை எனக்கு வேண்டாம் ரோகிணி, நீ பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு யாருடைய நகையோ வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து என் மனசை மாற்றணும்னு நினச்சிருக்கியா, அசிங்கமா இல்லை, சரியா விசாரிக்க முடியாது, இந்த சிட்டியெல்லாம் ஒரு ஆளுன்னு அவன் உனக்கு நல்லது செய்வான்னு நம்பி இந்த நகையை வாங்கிட்டு வந்தியா, கொஞ்சம் கூட எதையும் யோசிக்க மாட்டேன், எனக்கு இந்த நகையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நகையை முதல்ல திருப்பி கொடு, ஒரு லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து போய் நிற்கிற, நீ என் நல்ல மருமகன்னு நான் உன்னை ஏற்றுக்கணும்னு நினச்சல, போலீஸ் மூலமாக உன்னை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சிட்டிக்கிட்ட நகையை வாங்கிட்டு வந்த ஒன்னெல்லாம் நான் மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேன்னு சொல்ல அங்கேருந்த போலீஸும் ரோகிணியவும் இங்கே விஜயாவையும் விசாரிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதன் மூலமாக அண்ணாமலை, மனோஜின்னு எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. நகைக்கு ஆசைப்பட்ட விஜயா, ரோகிணின்னு எல்லாருக்கும் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லையேன்னு யோசிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, ஏன் மனோஜ், ரோகிணி என்ன செய்கிறா, எங்கே போகிறா, யார்கிட்ட கடன் வாங்குறான்னு கூட உனக்கு தெரியாதா? இல்லை எல்லாமே தெரிஞ்சிருந்தும் நீயும் எங்களை ஏமாத்திட்டு இருக்கியான்னு கேள்வி கேட்க, இல்லைப்பா, ரோகிணி வர வர சரியில்லை. என்னைக்கு அம்மா ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாங்களோ அன்னையிலேருந்து நான் ரோகிணி கிட்ட பேசுகிறதும் இல்லை, ரோகிணி என்ன செய்கிறான்னு கண்டுக்கிறதும் இல்லை. அதனால தான் இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் அண்ணாமலை யோசிக்கிறாரு, என் அம்மாவை வர வைக்கணும், ரோகிணியை பற்றின உண்மை எனக்கு தெரியணும். இல்லைனா ரோகிணி மறுபடியும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் முடிவெடுப்பேன். ஏன்னா ரோகிணி இங்கே இந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கினது, சிட்டி கொடுத்த நகையெல்லாம் வாங்கினதுன்னு தப்புக்கு மேலே தப்பு செஞ்சிட்ருக்கா. அது மட்டும் இல்லாமல் இங்கே பணம் நகை கிடைக்குன்ற ஆசையில் ரோகிணி என்ன செஞ்சாலும் சரின்னு சொல்லிட்டு இருக்கா விஜயா. இதெல்லாம் சரியே இல்லை. ஒன்று ரோகிணி திருந்தணும், இல்லை இந்த விஜயா வீட்டை விட்டு வெளியில் போகணும். இவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏற்கனவே முத்துவோட காரில் யாரோ வீட்டில் உள்ளவங்க தான் பிரச்சனை செஞ்சுருக்காங்கன்னு எல்லாரும் சந்தேகப்பட்டுட்டு இருக்கோம். இந்த சிட்டிக்கு உதவி செய்யணும்னு அப்போ ரோகிணி நினைக்கிறாளா, அதனால தான் சிட்டியும் இந்த நகையெல்லாம் கொடுத்துருப்பானோ அப்படின்னு அண்ணாமலை யோசிக்க உடனே தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஊரில் இருக்க பாட்டியும் என்ன அண்ணாமலை ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அம்மா, ரோகிணி செய்கிற எதுவுமே சரியில்லை. வர வர ரோகிணி அவ விருப்பத்துக்கு என்னவோ செய்கிறாளே தவிர்த்து வீட்டில் யார் பேச்சையும் கேட்குறதே இல்லை. இப்போ கூட சிட்டின்றவங்கிட்ட நகையை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு போலீஸே வந்து பெரிய பிரச்சனையாயிடுச்சுமா. இங்கே விஜயாவையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறோம். ரோகிணி திருந்தவே மாட்டா போல அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு அண்ணாமலை. உடனே பாட்டியும், நீ கவலைப்படாத, விஜயாவுக்கு பணம் தான் முக்கியம். அதை ஒரு காரணமாக வச்சு குடும்பத்தையே ரோகிணி ஏமாத்தணும்னு நினைக்கிறா. நான் வந்து நல்லபடியாக விசாரிக்கிறேன். ஆனால் அடிக்கடி குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே விஜயா. விஜயா நல்ல மாமியாராக இருந்தா இப்படி ரோகிணி ஏமாத்த மாட்டால. பணத்துக்கு ஆசைப்பட்ட விஜயா ஒரு முறையா ஏமாந்திருக்கா, மறுபடியும் மறுபடியும் ரோகிணி கிட்ட ஏமாந்தது மட்டும் இல்லை, போலீஸ் முன்னாடி அவமானப்பட்டு நின்றுருக்கா. நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஃபோனை வைக்கிறாங்க. பாட்டி உடனே அண்ணாமலை சொன்னதுக்காக விஜயா ரோகிணியை இனியும் சும்மா விடக்கூடாது. ரோகிணி என்னடானா இங்கே முத்துவோட கார் சாவியை எடுத்து அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்துருப்பாளோன்னு முத்துவும் மீனாவும் சந்தேகப்படுறதா ஏற்கனவே முத்து ஃபோனில் சொன்னான். அதனால உண்மை என்னன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்படி ரோகிணி பக்கம் தப்பு இருக்குன்னா ரோகிணி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. என்னால் தான் ரோகிணி வீட்டுக்குள்ளே வந்தா தப்பு செஞ்ச ரோகிணியை நானே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் விஜயா மேலே தப்பு இருந்தால் விஜயாவும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்ற கோவத்தில் பாட்டி அண்ணாமலையை பார்க்க வீட்டுக்கு வராங்க. பாட்டி வீட்டுக்கு வந்த உடனே முத்து, மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க.
போலீஸ் மூலமாக அவமானப்பட்டு மறுபடியும் திரும்பி வந்த விஜயா ரோகிணின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. பாட்டி வந்ததை பார்த்த உடனே இங்கே விஜயா பயந்து போய் நிற்கிறாங்க. உடனே வந்த பாட்டியும், என்ன விஜயா, உன்னால் வீட்டில் நிறைய பிரச்சனை நடக்குது போல, நீ ரொம்ப ஆசைப்படுறதுனால தான் அவமானப்பட்டு நிற்கிற. என்ன ரோகிணி, யார் யார்கிட்டலாம் நீ வந்து உதவி வாங்கிட்டு இருக்க, இல்லை உதவி செஞ்சிட்ருக்க, வீடு தேடி போலீஸ் வர அளவு ரெண்டு பேரும் செஞ்சிட்டீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயா கண் கலங்கிக்கிட்டே இங்கே வந்து முத்துவோட பாட்டிக்கிட்டே சொல்கிறாங்க, இல்லத்த நான் எந்த தப்பும் செய்யலை, இந்த ரோகிணி தான் என்னை மறுபடியும் ஏமாத்திட்டா. இவளாம் எனக்கு மருமகளாக இருக்க தகுதியே இல்லாதவ. பாருங்க, அந்த சிட்டிக்கிட்ட ஒரு லட்ச ரூபா கொடுத்து நகையை வாங்கிட்டு வந்து கொடுத்தா. நானும் இதை ரொம்ப நல்ல நகைன்னு வாங்கி எல்லார்கிட்டையும் ரோகிணியை பெருமையாக பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ரோகிணி ஒரு லட்ச ரூபாயை ஏமாந்தது மட்டும் இல்லாமல் வேற யாருடைய நகையவோ வாங்கிட்டு வந்திருக்கா. அதனால போலீஸ் வீடு தேடி வந்து என்னையும் ரோகிணியவும் விசாரிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போய் என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க. இந்த ரோகிணி இந்த வீட்டுக்குள்ளே இருக்கவே கூடாதுன்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். இப்படி யார் யாருக்கோ உதவி செய்யணுன்ற அவசியம் இந்த ரோகிணிக்கு என்ன இருக்குது? அந்த சிட்டிக்கு கிட்ட சிட்டிக்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்கா. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. மனோஜ் உனக்கு தெரியுமான்னு கேட்க, எனக்கு எதுவும் தெரியாதுமா, அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் இந்த ரோகிணிக்கு நான் இனி சப்போர்ட் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிடுறாரு. உடனே முத்து சொல்கிறாங்க, பாட்டி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, இந்த பார்லலம்மா செய்கிறது எதுவுமே சரியில்லை. என் காரில் பிரச்சனை செஞ்ச அந்த சிட்டிக்கு என் கார் சாவியை எடுத்து கொடுத்து உதவி செஞ்சதும் இந்த பார்லர் அம்மாவாக தான் இருக்கும்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. வேணும்னா நீங்களே கேளுங்க பாட்டி. இந்த வீட்டில் இருக்க மற்ற எல்லாரும் எனக்கும் மீனாவுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த மனோஜும் ரோகிணியும் மட்டும்தான் பாட்டி இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு என் சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாட்டி ரொம்ப கோவமாக ரோகிணி கிட்ட பேசுறதுக்காக பக்கத்தில் போகிறாங்க. உடனே ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. என்னம்மா, நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு உனக்கு தெரியும்ல? இந்த குடும்பத்தையே ஏமாற்றி தான் மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்க. நீ இனியாவது திருந்தி நல்ல மருமகளாக இருப்பேன்னு தான் விஜயா பேச்சை கேட்காம நான் உன்னை இந்த வீட்டுக்குள்ளே வர வச்சேன். ஆனால் நீ என்ன செஞ்சிருக்க? இப்படி சிட்டிக்கு உதவி செஞ்சியா? அது மட்டும் இல்லை, என் பேரன் முத்துவோட காரில் பிரச்சனை செஞ்சதுக்கு காரணம் நீதானா அப்படின்னு கேள்வி கேட்க, இல்லை பாட்டி நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு சமாளிக்கும் போது பாட்டி சொல்கிறாங்க, அதெல்லாம் சரிதான், அந்த சிட்டிக்கிட்ட இருந்து நகையை வாங்கினல எதுக்காக? ஏன் உனக்கு நகை வாங்க வேற கடை இல்லையா? வேற ஆள் கிடைக்கலையா? நீ எதுக்கு அங்கே போய் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து அந்த சிட்டிக்கிட்ட நகையை வாங்கி இப்படி குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு இருக்க? போலீஸ் வீடு தேடி வந்திருக்காங்கன்னா தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு இவங்க எல்லாருக்கும் இதெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பாட்டி, இனி இப்படி ஒரு தப்பை நான் செய்ய மாட்டேன், நான் திருந்திட்டேன். நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சிட்டி என்னை இப்படி நம்ப வச்சு ஏமாத்துவான்னு நான் எதிர்பார்க்கல. இப்போ பணமும் இல்லை, அந்த நகையும் இல்லை. போலீஸ் முன்னாடி அவமானப்பட்டு நான் நின்றுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு அழுகுறாங்க ரோகிணி.
உடனே விஜயாவும், நம்பாதீங்க, இந்த ரோகிணி என்ன சொன்னாலும் அவ பொய் மட்டும்தான் சொல்லுவா. இவளை நம்பினது ஏன் தப்பு? முதல்ல பொய் சொல்லி ஏமாத்தி அதுவும் ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாத்தின ஏமாந்த ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில அனுப்புங்கத்த அப்படின்னு சொல்றாங்க. அமைதியாரு விஜயா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான். உன் மருமக ரோகிணி இந்த வீட்டுக்கு மறுபடியும் வந்தால நீ அவளை நிம்மதியாக வாழ விட்டுருக்கணும். மனோஜையும் ரோகிணியவும் பிரிக்கணும்னு நினச்சது உன்னுடைய தப்பு. உன் மனசை மாத்திக்காம ரோகிணியை மருமகளா இனி ஏத்துக்கவே மாட்டேன்னு அடம் பிடிச்சது உன்னுடைய தப்பு. இப்படி நீ செய்ய போய் தான் உன் மனசை எப்படியாவது மாத்தணுன்றதுக்காக என்ன ஏதுன்னு விசாரிக்காம ரோகிணி மறுபடியும் பெரிய தப்பு செஞ்சு குடும்பத்தை அவமானப்படுத்தியிருக்கா. எல்லாத்துக்கும் காரணம் நீயா இருந்துட்டு தப்பு செஞ்சது ரோகிணி மட்டும் தானே, அவளை மட்டும் ஏன் வீட்டை விட்டு வெளியில போக சொல்ற? தப்புக்கு காரணமா இருந்த நீயும் ரோகிணியும் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் யாரும் நிம்மதியா இருக்க முடியாது. மரியாதையா ரெண்டு பேருமே இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க. உங்களால என் பையன் அண்ணாமலை தான் மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கான். போனா போது செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு பொறுமையாகவே இருந்தாதான் குடும்பம் ஒத்துமையாக இருக்கும்னு ஒவ்வொரு முறையும் நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அமைதியாக இருக்கேன் விஜயா. ஆனால் நீ அப்படி கிடையாது. மனோஜை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறது, பணம் இருந்தாதான் மருமகளாக ஏற்றுப்பேன்னு வீட்டில் நல்ல மாமியாராகவே இல்லாமல் இருக்கும்போது உன் மருமக இப்படி தானே தப்பு செய்வா? மீனா ஸ்ருதின்னு இவங்களும் உன் மருமக தானே, அவங்க இப்படி உன்னை என்னைக்காவது ஏமாத்திருக்காங்களா? ஆனால் நீ பணம் முக்கியம் நகை முக்கியம்னு ஆசைப்படுறதுனால தான் உன் மருமக ரோகிணியால் அப்பப்போ அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிற. இதில் ரோகிணி செஞ்சது தப்புன்னா நீ செஞ்சதும் பெரிய தப்பு தான். ரோகிணி வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னா நீயும் தான் விஜயா வீட்டை விட்டு வெளியில் போகணும். இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் உங்கள் ரெண்டு பேராலையும் பிரச்சனை வரக்கூடாதுன்னா நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறது தான் ரொம்ப நல்லது. இதுக்கு மேலே இந்த வீட்டில் விஜயா நீ இருக்கவே வேண்டாம். இது உன்னுடைய வீடுன்னு சொன்னால் இப்போவே அண்ணாமலையை கூட்டிகிட்டு நான் என் வீட்டுக்கே அண்ணாமலையை கூட்டிகிட்டு போயிடுவேன். உன்னால் பிரச்சனையை பார்த்து தாங்க முடியாத அண்ணாமலை தான் ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லி என்னை வர வச்சிருக்கான். ஏமா ரோகிணி, நீ என்னைக்கும் பொறுப்பாக இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க மாட்டேன்னு ரொம்ப தெளிவாக எனக்கு புரிஞ்சு போச்சு. உன்னை மன்னிச்சு இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது பெரிய தப்புன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதனால உன் அம்மா அப்பா யாரு, உன் சொந்தக்காரங்க யாருன்னு உன்கிட்ட கேள்வி கேட்குறத விட இந்த வீட்டில் நீ இருக்கவே வேண்டான்னு முடிவெடுத்தாதான் மீனா முத்துவுக்கு மட்டும் இல்லை மற்ற யாருக்கும் உங்கள் ரெண்டு பேரால பிரச்சனையே வராது. இதுதான் என்னுடைய தெளிவான முடிவு. தப்பு செஞ்சது ரோகிணி மட்டும் இல்லை, ரோகிணி கொடுத்த நகையை நீ வாங்கினதும் தப்பு தான். அதனால தான் போலீஸ் தேடி வந்து அவமானப்படுத்தியிருக்காங்க. இப்பயாவது பிரச்சனை எப்படிலாம் வருதுன்னு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? விஜயா, உனக்கு பணம் முக்கியம், உன்னை ஏமாத்துறது தான் பெரிய எண்ணமா ரோகிணி நினச்சிட்டு இருக்கா. நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போங்க அப்படின்னு பாட்டி வெளுத்து வாங்கி தன்னுடைய முடிவை சொல்றாங்க. உடனே விஜயா அழுதுகிட்டே அண்ணாமலை கிட்ட, என்னங்க அமைதியா இருக்கீங்க? நான் என்னங்க தப்பு செஞ்சேன்? ரோகிணி தானங்க ஏமாந்து போய் நிற்கிறா, அவளை நம்பி நானும் ஏமாந்துட்டேன். உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, இது என்னுடைய வீடு, எனக்குன்னு எங்கெங்க இடம் இருக்கு போறதுக்கு?
பார்வதி கூட சொல்லிட்டா, உன் வீட்டில் பிரச்சனை வந்தா இனி என் வீட்டு பக்கம் வராதுன்னு. நீங்கள் எல்லாரும் என்னை வெளியில் போக சொல்கிறீங்களே, எனக்குன்னு சப்போர்ட் பண்ண இந்த வீட்டில் யாருமே இல்லையான்னு விஜயா அழுகுறாங்க. உடனே ரோகிணியும், தப்பு செஞ்சது நான் தான் பாட்டி, அத்தை எந்த தப்பும் செய்யலை, என்னை மன்னிச்சிடுங்க. நான் இந்த வீட்டில் மருமக மருமகளாக எந்த பிரச்சனையும் செய்யாமல் பொறுப்பாக நடந்துப்பேன். என்ன செய்கிறது, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியாமல் அத்தை மனசை மாற்ற இந்த நகையை நான் வாங்கியிருக்கவே கூடாது. இனி சிட்டிக்கிட்ட மட்டும் இல்லை யார்கிட்டையும் நான் பேச மாட்டேன், என் வேலையை மட்டும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, போதும் ரோகிணி, நல்லா நடிக்கிறீங்க. செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு செஞ்சதுக்கு அப்புறமா எங்கள் எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி மன்னிப்பு கேட்பீங்க. ஆனால் மறுபடியும் யாரையாவது அவமானப்படுத்தணும்னா இப்படி ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களால் தான் ரோகிணி பிரச்சனை வருது. எனக்கும் ரொம்ப பெரிய சந்தேகம் இருக்குது. உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமும் நானே உங்களை சும்மா விட மாட்டேன்னு மீனா சொல்கிறாங்க. ஆனால் ரோகிணியும் விஜயாவும் இந்த வீட்டில் இருந்தால் பிரச்சனை மட்டும்தான் வரும், யாருக்கும் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காது. இங்கே விஜயாவும் ரோகிணியும் திருந்தணும், மனசு மாறணும். அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அப்போ தான் அண்ணாமலை கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருப்பான்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி யார் பேச்சையும் கேட்காம தப்பு செஞ்ச ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது மட்டும் இல்லாமல் விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறாங்க. எங்கே போகிறதுனே தெரியாமல் மறுபடியும் விஜயா பார்வதியோட வீட்டுக்கு போக பார்வதி விஜயா கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, உன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, ஆனால் நீ ஒரு பிரச்சனைனா என்னை தேடி வந்து ரெண்டு மூணு நாள் இங்கே இருக்க, உன்னால் எனக்கு தான் நிம்மதி இல்லாமல் ஆயிடுது. அதனால் நீ ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணதும் தப்பு, ரோகிணி கொடுத்த நகையை வாங்கினதும் தப்பு. நான் இப்போ ஒன்றை என் வீட்டில் தங்க வச்சா அப்புறம் அண்ணாமலை அண்ணன், முத்து, மீனான்னு எல்லாரும் என் மேலே கோவப்படுவாங்க. விஜயா தப்பாக நினைக்காத, உன் வீட்டில் ஒரு பிரச்சனைனா அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அங்கேயே இரு, இங்கே வராத அப்படின்னு சொல்லி வெளியில் அனுப்பிடுறாங்க. இங்கே வந்து பார்வதி. இங்கே முத்துவோட பாட்டி உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலைக்காக வீட்டுக்கு வருவாங்க. இங்கே ரோகிணி விஜயாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவாங்கன்னு எதிர்பார்க்காத விஜயா பார்வதி கிட்டையும் நம்ம எதுவும் பேச முடியல, பார்வதியும் நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டேன்னு வெளியில் அனுப்பிட்டா. அது மட்டும் இல்லை, இப்போ எங்கே போகிறது என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியலையே, என் மாமியாரால் இப்படி வந்து எனக்கு ஒரு நிலமை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ரோகிணி செஞ்ச தப்பால், ரோகிணி கொடுத்த அந்த நகையால் நான் போலீஸ் முன்னாடி அவமானப்பட்டது மட்டும் இல்லை, வீட்டில் உள்ளவங்களும் என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க. இப்படி எனக்கு ஒரு பிரச்சனை வந்ததுக்கு காரணமே அந்த ரோகிணி தான். என்னைக்கும் ரோகிணி மனோஜுக்கு மனைவியாக என் வீட்டில் சந்தோஷமாக வாழவே முடியாது. என் மாமியார்கிட்ட மன்னிப்பு கேட்டு என் வீட்டுக்காரர்கிட்ட மன்னிப்பு கேட்டாவது அந்த வீட்டுக்கு மறுபடியும் போகணும். எனக்கு போக தான் இடம் இல்லையே, ஆனால் இனி தப்பு செய்யவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க விஜயா. இங்கே எங்கே போகிறதுனே தெரியாத இங்கே வந்து ரோகிணி எப்பயும் போல் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ரோகிணி நினைக்கிறாங்க, நான் தான் அந்த சிட்டியை நம்பி ஏமாந்து பணமும் இல்லாமல் நகையும் இல்லாமல் நிற்கிறேன். அந்த நகையை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போய் தான் நானும் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன். விஜயாத்தையவும் புரிஞ்சுக்காம வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க. என்னால் தான் விஜயாத்தைக்கு இப்படி ஒரு நிலைமை. கண்டிப்பாக விஜயாத்தை என்னை மன்னிச்சு மருமகளாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை, மனோஜ் கூட சந்தோஷமாக என்னை வாழ விட போகிறதும் இல்லை. எந்த நகையை கொடுத்தா விஜயாத்தை மனசு மாறுவாங்கன்னு நினச்சனோ அதே நகையால் நான் இப்போ வீட்டை விட்டு வெளியில் வர வேண்டிய நான் வீட்டை விட்டும் வெளியில் வந்துட்டேன். என்னை அவமானப்படுத்தி வெளியிலையும் அனுப்பிட்டாங்க. மறுபடியும் எப்படி அந்த வீட்டுக்கு போகிறது, நான் மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுன்னு ஒன்றுமே புரியல. சொல்லப்போனால் அந்த சிட்டியை நான் நம்பியிருக்கவும் கூடாது, உதவி செஞ்சிருக்கவும் கூடாது. அதனால தான் எனக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு செஞ்ச தப்பெல்லாம் நினச்சி பார்த்து ரோகிணி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. பாட்டி எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவு தான். பாட்டியால் இனி விஜயாத்தையும் ரோகிணியும் திருந்தி மறுபடியும் வீட்டுக்கு வந்தாதான் நல்லது அப்படின்னு நடந்ததை பற்றி ரவி, ஸ்ருதி, மீனா, முத்துன்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க.